இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பார்சல், ஒரு அன்பாக்சிங்னு சொல்லலாம். ஓகே, ஸோ இந்த சேனலே வந்து நம்ம எதுக்குன்னா வந்து ஒரு சிறுகதை இல்லைனா ஒரு நாவல் ரிலேட்டடு சிறுகதை போட்டி, இலக்கியம், புத்தகம், இல்லைனா மாணவர்களை சந்தித்து அவங்கள கதை சொல்ல சொல்லி அவங்களுக்கு வந்து ஒரு புக்கு கொடுக்குற மாதிரி அதுதான் எப்போவுமே பண்ணுவோம். ஏன் அதை நம்ம பண்ணுறோன்னா, அந்த மாணவர்கள்ட்ட வந்து நம்ம நேரில் போய் சும்மா புக்கு கொடுக்குறதுக்கு ஒரு கதை சொல்கிறப்போ அவங்க அந்த கதையை வந்து யோசிப்பாங்க, இன்னொன்று யார்கிட்டயாச்சும் கேட்பாங்க, இல்லைனா நம்ம கொண்டு போகிற புக்கே வாங்கி படிப்பாங்க. அதுலேருந்து ஒரு வாசிப்பு பழக்கம், ஒரு இன்ஸ்பயர் வந்து ஆகி அதிலிருந்து அவங்க வந்து நிறையா இதை படிக்கலாம். இன்னொன்று நம்ம வந்து கதையை சொல்ல வச்சுட்டு ஒரு புக்கு கொடுக்கும்போது அந்த புக்கு படிக்கிறாங்களோ இல்லையோ, பட் அந்த புக்கு அவங்க வீட்டில் போய் சேரப்போ யாராச்சும் ஒரு ஆள் படிப்பாங்க. அதுலேருந்து அந்த வாசிப்பு பழக்கம் ஆரம்பித்து அவங்க நிறையா கற்றுக்கிறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். ஒருத்தவங்க நிறைய இந்த மாதிரி புக்கெல்லாம் படித்து கற்றுக்கும் போது அது அவங்களுக்கும் நல்லது, சமுதாயத்துக்கும் நல்லது அப்படின்ற ஒரு இதுதான். இன்னொன்று, மாணவர்களுக்கு கதை சொல்லும் போது ஒரு 5 பேத்துக்கு முன்னாடி 2 சொல்லும் போது அவங்களுக்கு என்னென்னா அந்த ஒரு ஸ்டேஜ் ஃபியர்ன்றது போகும். ஏன்னா நான் ஒரு இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 7 பேர்த்த வந்து கதை சொல்ல வச்சேன். அவங்க வந்து ரொம்ப தயங்கி தயங்கி ஒரு 2-3 பேர் வந்தாங்க. பட் நம்ம ஒன்று சொல்ல ஒரு நம்ம சப்போர்ட் பண்ணோடனே வந்து டக்கு டக்கு டக்குன்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க. பட் இது மாதிரி அவங்க ஸ்கூலில் வந்து டக்கு அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து நீ ஏதாச்சும் ஒரு கதை சொல்லு அப்படின்னு சொல்லி அவனை ரெண்டாவது சொல்லும் போது அவங்க பயப்பட மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து ஒரு வாட்டி அவங்கள வந்து புஷ் பண்ணியிருக்கனால இது வந்து ஒரு தொடக்கமாக இருக்கட்டும் அப்படின்ற ஒரு எல்லாத்துக்கும் காரணமாக தான் இந்த மாதிரி போய் கதை சொல்ல வச்சு அதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லி சொல்ல வச்சுட்டு சும்மா ஒரு புக்கு மாதிரி கொடுக்குறது. ஸோ ஆல்ரெடி ஒரு 20 புக்கு வாங்கி ஒரு கிட்டத்தட்ட 7-8 புக்கு வந்து ஒன்று மீதி இருக்குது. ஸோ மறுபடியும் வந்து இன்னொரு பார்சல் வந்து புக் பண்ணியாச்சு. சரி, இது வந்து அடுத்த செட்டு நம்ம யாரையாச்சும் மீட் பண்ணும்போது அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நான் எப்பவும் போல் வந்து காமன் ஃபோக்ஸ் அந்த ஒரு வெப்சைட்டில் தான் வந்து புக் பண்ணுறது. அவங்க ஒரு 10 டேஸ் ஆக்குவாங்க புக் வர்றதுக்கு. பட் எல்லா ஸ்டேட்டஸுமே வந்து அந்த வெப்சைட்டில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். பட் இந்த டைம் நான் கொஞ்சம் சீக்கிரமே கேட்டனால ஒரு 4 நாள் 5 நாள்லேயே வந்துருச்சு. அப்போவுமே வந்து ஒரு 5% ஆஃபர் இருக்கும், இல்லை 10% ஆஃபர் இருக்கும். கரெக்டாக பேக்கிங்லாம் வந்து சூப்பராக வந்துடும் இந்த காமன் ஃபோக்ஸ் வெப்சைட்டில். இந்த மாதிரி தான் பேக்கிங் வரும். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சும்மா வந்து புக்கு கொடுக்க மாட்டாங்க. அது என்னென்னா வந்து உள்ளே உங்களுக்கு பக்காவாக பண்ணுவாங்க. எந்த ஒரு புக்கு வந்து உங்களுக்கு அடியே வாங்காது. அந்த அளவுக்கு இந்த மாதிரி வந்து பக்கா பேக்கிங்கில் வரும். இதுவும் ஒரு பேக்கிங்கு. ஸோ இப்படி வந்து ஒரு நல்ல ஒரு பேக்கிங்கில் வரும். இந்த வாட்டி வந்து வெறும் எஸ் ராமகிருஷ்ணன் மட்டும் புக் பண்ணாமல் இன்னும் ஒரு 2-3 புக்கு எக்ஸ்ட்ரா நம்ம புக் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் நம்ம பண்ணோம். அது என்னன்றதை இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு காட்டுறேன். சரி, இந்த வாட்டி வந்து அந்த புக்கை தவிர வேறு ஏதாச்சும் ஒரு புக்கு பண்ணி பார்ப்போம், அது எப்படின்னு இருக்குன்றதை பார்ப்போம் அப்படின்றதான் ஒரு பிளானு. ஸோ இவ்வளோ புக்கு தான் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 புக்கு கிட்ட நம்ம ஆர்டர் வந்து பண்ணியிருக்கோம். அது என்னென்னா ஒரு மூணு வந்து இந்த புக்கு ராணி எறும்பின் ரகசிய சமையலறை அப்படின்ற ஒரு புக்கு, நீரோடை மகேஷ் அப்படின்றவங்க எழுதுனது. அது ஒரு புக்கோட விலை வந்து 30 ரூபா போட்டிருக்காங்க.
கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 பேஜ் கிட்டே இருக்கும். நல்ல ஒரு படம்லாம் இருக்குது. இங்க பாருங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து அழகாக கொடுக்குற மாதிரி அழகாக வந்து ஒரு எறும்பு. ஸோ அந்த மாதிரி படம்லாம் இருக்க புக்காக வந்து பண்ணோம். எறும்பு புற்றிலிருந்து வெளியே வந்து நம்மை வியப்பில் ஆழ்த்தும் ராணி எறும்பு என்ன சொல்கிறது? எறும்புகளிடம் பேச, எறும்புகளின் பேச்சை கேட்க காதுகளை கூர்தீட்டி வாருங்கள். இது வந்து இந்த பாருங்க, அட்டை பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அதனால தான் இந்த புக்கு போட்டேன். சரி, ஒரே புக்கை தான் கொடுத்துட்ருக்கோம், எஸ் ராமகிருஷ்ணன் அவரோட புக்கை வேறு புக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு புக்கு. அப்புறம் என்னோடய favourite writer none other than S Ramakrishnan அவரோட வந்து எலியின் பாஸ்வேர்டு. இதுவுமே வந்து ஒரு 33 ரூபா, 35 ரூபான்னு போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 35 36 பேஜ் கிட்டே இருக்கும். இதுதான் நம்ம ரீசெண்டாக வந்து கொடுத்துட்ருக்கோம். மறுபடியும் இந்த புக்கு தான் வந்து ஒரு 10 பீஸ், ஒரு 17 பீஸ், ஒரு 15 பீஸ் கிட்ட நாம் ஆர்டர் போட்டோம். இது ஒன்று. அப்புறம் சுட்டி சுண்டலி அப்படின்ற ஒரு புக்கு. இதுவுமே ஏன்னா நம்ம பார்க்குறதே வந்து மாணவர்களை செஞ்சு தான் அப்படின்றக்கப்ப அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சின்ன புக்காகவே கொடுக்கலாம் அப்படின்றது. இது வந்து ஒரு இது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது பேஜஸ்ஸு. இது 13 14 பேஜஸ் தான் இருக்குது. இதோட விலை வந்து 20 ரூபா தான். ஸோ இது வந்து ஒரு 5 புக்கு வந்து போட்டிருந்தேன். சரி பார்ப்போம் இது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி. இது ஒரு 5 புக்கு. ஸோ இப்போதைக்கு இந்த ஒரு 20 புக்கு தான் வந்து நம்ம வந்து ஆர்டர் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இதிலிருந்து தான் வந்து நம்ம அடுத்தடுத்து கதை சொல்ல வச்சு எல்லாத்துக்கும் கொடுக்கலான் இருக்கோம். பார்ப்போம் எத்தனை பேருக்கு போய் சேருது.